ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ் குறிஞ்சி டாட் காம் வழங்கும் மருத்துவ குறிப்புகள்.
muttaikose சாப்பிடுவதால் கிடைக்கும் பத்து நன்மைகள் பற்றி பார்ப்போம். முட்டைக்கோசில் பீட்டா கரோட்டின் அதிக அளவில் இருப்பதால் அது கண் புரையை தடுக்கிறது. கண் பார்வை நரம்புகளை சீராக இயங்கச் செய்கிறது. அல்சரால் அவதிப்படுபவர்கள் முட்டைக்கோசை ஜூஸ் போட்டு சாப்பிட்டு வந்தால் அல்சரை விரைவில் குணப்படுத்தலாம். ஏனெனில் இதில் அல்சரை குணப்படுத்தும் குளுட்டமைல் அதிக அளவில் நிறைந்துள்ளது. முட்டைக்கோசை நீரில் போட்டு சிறிது நேரம் ஊற வைத்து அந்த நீரை கொண்டு முகம் கழுவினால் வறட்சியான சருமம் பளபளப்படையும். muttaikose வியர்வை பெருக்கியாக செயல்படும். சிறுநீரை நன்கு பிரித்து வெளியேற்றும். muttaikose எலும்புகளுக்கு வலு கொடுக்கும். இதில் சுண்ணாம்பு சத்து அதிகம் இருப்பதால் எலும்புகளும் பற்களும் உறுதியாகும். பெண்களுக்கு மெனோபாஸ் காலங்களில் உண்டாகும் கால்சியம் பாஸ்பரஸ் இழப்பை muttaikose ஈடு செய்யும். muttaikose நரம்புகளுக்கு வலு கொடுக்கும். நரம்பு தளர்ச்சியை போக்கும். முட்டைக்கோசில் உள்ள அதிகப்படியான விட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி உடலை நோய்கள் தாக்காதவாறு பாதுகாக்கும். எடையை குறைக்க நினைப்போர் தினமும் ஒரு கப் வேக வைத்த muttaikose அல்லது muttaikose சூப் சாப்பிட்டால் உடல் எடை குறையும். muttaikose உடல் சூட்டை தணிக்கும், நாள்பட்ட மலச்சிக்கலை போக்கும். இதுபோன்ற மருத்துவ குறிப்புகளை தினம்தோறும் பார்க்க மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.